கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம வந்து ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். இன்றைய நாள் காலையில ஆரம்பிச்சு இரவு தூங்குவதற்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த மூன்றையும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாள்ல ஒரு மனிதன் செய்யக்கூடிய கடமைகளாக இருக்குது. அதுல ரொம்ப பிரத்யேகமான விஷயங்களை மட்டும்தான் நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். இதுவரையும் நம்ம பார்க்காத ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாள் வந்தாவே இந்த வெள்ளிக்கிழமை முழுவதுமே என்ன பண்ணுவாங்க, அங்க இருந்த சஹாபாக்கள் அனைவருக்குமே வந்து இந்த நாள்ல அமல்களை கொண்டு நீங்க என்ன பண்ணுங்க, அலங்கரித்து அல்லாஹுவை நெருங்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம ஜும்மாவுடைய நாள் வந்துட்டாவே நம்ம காலை முதல் இரவு வரையும் நம்ம தூங்குற வரையுமே கடைசி நொடி வரையுமே எப்படி பண்ணணும்னா இந்த நாளை மற்ற நாளை விட வித்தியாசமாக காட்ட வேண்டும். அமல்களை கொண்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த நாளை அலங்கரித்து கொண்டே இருக்கணும். அதுல பிரத்யேகமான அமல் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிட்டாங்க, ஜும்மாவுடைய நாள்ல இந்த மூன்று அமல்களை நீங்க செய்யுங்க, இது ஜும்மா நாள்ல நம்ம செய்யக்கூடியதிலே தலை சிறந்த அமல்ன்ட்டாங்க. அந்த மூன்று அமல்களுக்கும் நம்ம என்ன ஓதணும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம் வந்து நம்ம அனைவருக்குமே தெரியும், சலவாத்து ஓதணும் ஜும்மா நாள்ன்ட்டு. ஆனா நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சலவாத்து சொல்லித்தரேன். இது ரொம்பவே ஒரு பிரத்யேகமான சலவாத்து. அந்த சலவாத்தை பாருங்க. அல்லாஹும்ம சல்லியலா முஹம்மதின் வ அஜ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா சல்லைத்த அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சலவாத்து. இந்த சலவாத்துடைய அர்த்தமே என்ன தெரியுங்களா? முதல் வந்து சலவாத்துனாவே நான் உங்களை பார்த்து எப்படி சலாம் சொல்றனோ அதே மாதிரி நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சலாம் சொல்வதுன்னு அர்த்தம். சலாம்னாவே என்னன்னா துவான்னு அர்த்தம். உங்கள்கிட்ட நான் சலாம் சொல்லும் போது என்ன சொல்றேன், அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லும் போது யா அல்லாஹ் இவர்களுக்கு சாந்தியை அருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல நான் துவா செய்றேன். அதே மாதிரி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லும் போது அவர்களுக்கு சாந்தியை அருளட்டும்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்கக்கூடிய துவாவாக இருக்கு. அல்லாஹ் இந்த ரெண்டு துவாவையுமே அவன் நமக்கு கட்டளையிட்டு இருக்கான். நல்லா கவனிச்சுக்கோங்க, கட்டளையிட்டு இருக்கான். ஒரு முஹ்மீன் ஒரு முஹ்மீனை பார்த்தால் சலாம் சொல்லணும், ஒரு உம்மத்து தன்னுடைய நபிக்கு சலாம் சொல்லணும். இந்த ரெண்டையுமே அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா கட்டளையிட்டு இருக்கான், அதுக்கு நன்மை விதித்திருக்கான். நான் உங்களுக்கு சலாம் சொல்லும் போது எனக்கு அல்லாஹ் வந்து பத்து நன்மையை கொடுக்குறான். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னா, ஒரு ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுன்னு சொன்னா ஒரு இருபது நன்மையை அல்லாஹ் சேர்த்தி கொடுக்குறான். மொத்தமா முப்பது நன்மை கிடைக்கும். அதே மாதிரிதான் நீங்க எனக்கு பதில் சொல்லும் போதும் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்க்கு நீங்க வலைக்கும் அஸ்ஸலாம்னு மட்டும் சொன்னா பத்து நன்மை, அது கூட சேர்த்து ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுன்னு சொன்னா இருபது நன்மை சேர்ந்து முப்பது நன்மையாக வரும். இதே மாதிரி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாவாத் சொல்லும் போது ஒவ்வொரு சலவாத்துக்கும் ஒரு நன்மை இருக்கு. பொதுவா சலவாத்துக்கு என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை நம்ம சலவாத்து சொன்னாவே பத்து நன்மைகள் கிடைக்குது, பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுது, பத்து தர்ஜாக்கள் உயர்த்தப்படுது. சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்ல, பத்து முறை அல்லாஹும் நம்ம மேல அருள் புரிகிறான். நான்கு விஷயங்கள் கிடைக்குது. சுபஹானல்லாஹ். நினைத்து பாருங்க, ஒரு செலவாத்துக்கு நமக்கு பத்து நன்மையும் கிடைச்சு பாவமும் போய் நம்மளுடைய அந்தஸ்து மறுமையில உயர்ந்து அல்லாஹுடைய அருள் பத்து முறை கிடைக்கும். அருள்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்மளுடைய துவாக்கள் கபுலாகிறதுக்கு தேவையான விஷயமே அருள் தான். அதாவது அல்லாஹ் நமக்கு நல்லதை கொடுக்குறான்னு அர்த்தம். ஏதோ ஒரு பத்து நல்லதை நம்ம வாழ்க்கையில நிரப்புவான். நன்மை வேற, நல்லது வேற. நன்மை அப்படிங்கிறது மறுமைக்கான ஒரு விஷயமா இருக்கும். நல்லது அப்படிங்கிறது வாழக்கூடிய இம்மைக்கான விஷயமாவே இருக்கும். அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா பத்து துவாக்கள் ஏற்கப்படுது, இல்ல பத்து நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கணக்கெடுத்துக் கொள்ளுங்க. அப்படி இத்தனை சிறப்புகளையும் ஒரு தடவை சலவாத்து ஓதுறதுக்கே கொடுக்குறான். அதுல பல சலவாத்து இருக்கு. இந்த சலவாத்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் இல்ல, அவங்களுடைய குடும்பத்தினர், அவருடைய சந்ததியினர் அனைவருக்குமே நம்ம சொல்றோம். எந்த மாதிரி சொல்றோம்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினருக்கு கிடைத்ததை போல நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம தொழுகையில ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிமே நம்ம என்ன பண்றோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போல வந்து சலவாத்தை பொழிவாயாகன்னு சொல்லிட்டு தான் நம்ம தொழுகையில ஓதுவோம். அதுதான் ரொம்ப சிறந்த சலவாத்து இருக்கு. அந்த சலவாத்துடைய சிறப்பை இந்த சலவாத்தும் உள்ளடக்கி இருக்கு. ஏன்னா இதுல படிச்சு பாருங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உன்னுடைய சலவாத்தை தருவாயாக, வ அஜ்வாஜிஹி இன்னும் அவருடைய மனைவியர்களுக்கு, வ துர்ரியத்திஹி அவருடைய சந்ததியினருக்கு, இன்னும் கமா சல்லைத்த அலா ஆலி இப்ராஹிம எதை போல கொடுப்பேனா நீ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படியெல்லாம் சந்ததிகளுக்கெல்லாம் நல்லது கொடுத்தியோ அந்த மாதிரி குடையா அல்லாஹ். நம்ம கம்பேர் பண்ணி கேட்கிறோம். ஏன்னா வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சாவளியில வந்தவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால வந்து அவர்களுக்கு கொடுத்தது போல இவர்களுக்கும் கொடுன்னு கேட்டுட்டு இன்னக ஹமீதுன் மஜீத், நீயே மாண்பு மிக்கவனாகவும் புகழுக்குரியவனாகவும் இருக்கிறாய் அப்படிங்கக்கூடிய இந்த சலவாத்தை ஓதுனா இந்த சலவாத்தின் பரக்கத்தால நம்மளுடைய குடும்பத்தினருக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹுடைய நல்லது கிடைக்கும். நம்ம ஒரு சலவாத்து ஓதுனா அதனுடைய பலனாக அது எந்த நோக்கத்தோட ஓதப்படுதோ அதுவும் நமக்கு கிடைக்கும். அதனால நபியின் மீது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தினர், மனைவி, மக்கள், குழந்தைகள்னு சொல்லி ஓதும் போது நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நல்லது நடக்கும். அதனால இந்த சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. முதல்ல சலவாத்து. ரெண்டாவது என்ன ஓதணும் தெரியுங்களா? தௌபா செய்யணும். இந்த நாள் வந்தாவே நம்ம ஒரு வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரத்துக்கு போக போறோம். இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரம்? ஜும்மா நாள் வருதுனாவே ஒரு குத்பாவே அடைந்திருக்கோம்னு அர்த்தம். அப்ப கடந்த குத்பால இருந்து இந்த குத்பா வரையும் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில அடுத்த வாரத்துக்கு உண்டான வேலையை மட்டும் நம்ம பார்க்கலாம். அந்த பாவ மன்னிப்பை வந்து பெறுவது ஜும்மா நாள்ல ரொம்பவே அவசியமாக இருக்கு. அப்படி பாவ மன்னிப்பு கிடைச்சிட்டாவே போதும், தடைப்பட்ட காரியம் எல்லாம் நமக்கு நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக நீங்க என்ன ஓதுங்க, அல்லாஹ் மஃபிர்லி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதுங்க. ஏன்னா நம்ம தௌபாக்கு எது வேணா ஓதலாம், ஆனா இது ரொம்ப பிரத்யேகமானது. ஏன் பிரத்யேகமானதுன்னு பார்த்தா முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் எத்தனை பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்களோ அவர்கள் அனைவருடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக நம்ம கேட்கிறோம். நமக்காக கேட்டா அல்லாஹ் நம்மளுடைய ஒரு பாவத்தை மன்னிக்கிறான் அப்படின்னா நம்ம உலகத்துடைய முஸ்லீமான முஹ்மீனானவங்களுடைய அனைவருடைய பாவத்துக்காகவும் கேட்டா அவங்க எத்தனை பேர் எண்ணிக்கையில இருக்காங்களோ அத்தனை அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். எப்படி ஒருத்தவங்களுக்கு சலாம் சொன்னா நன்மை கிடைக்குமோ அதே மாதிரி ஒருத்தவங்களுக்காக நம்ம பாவ மன்னிப்பு கேட்டாலும் அதுக்கு இணையான நன்மை நமக்கு கிடைக்கும். அப்போ உலக முஸ்லிம்களுடைய நன்மைகள் எல்லாமே அந்த எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். அப்ப இரண்டாவதாக இதை ஓதணும். அடுத்து மூன்றாவது நம்ம என்ன ஓதணும்? அதுதான் நம்ம ஓத வேண்டிய துவா. ஏன்னா இந்த நாள் எப்படிப்பட்ட நாள்? துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய நாளாக இருக்கு. அதுக்கு ஒரு பிரத்யேகமான துவாவாக பார்க்கும்போது இதை ஓதிக்கொள்ளுங்க. அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு அப்படின்னு சொல்லக்கூடிய இதை ஓதிக்கொள்ளுங்க. இது வந்து எவ்வளவு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய எல்லா காரியத்தையும் அல்லாஹ்விடத்துல நம்ம பொறுப்பு படைக்கிறோம். அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமே இல்லை, அவன் மீதே நான் பொறுப்பு சாட்டுகிறேன், அவன் பக்கம் தான் நான் திரும்பி போவேன்னு சொல்லிட்டு நம்புறேன், அவன்கிட்ட தான் என்னுடைய காரியம் எல்லாமே நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. அப்ப நம்ம அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய காரியத்தை ஒப்படைத்தால் அல்லாஹும் நம்மளுடைய காரியத்தை பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தி கொடுப்பான். நாம வந்து எப்படி அல்லாஹ்விடத்துல நடந்து கொள்றோமோ அதை பொறுத்து தான் அல்லாஹும் நம்ம இடத்துல நடந்து கொள்வான். நாம வந்து அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைச்சோம்னா அல்லாஹ் அந்த பொறுப்பை ஏற்பான். நாம வந்து முதல்ல துவா கேட்கணும். நம்ம கேட்டால் மட்டும்தான் அது கிடைக்கும். அதனால அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து பொறுப்பு சாட்டக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இது வந்து பார்க்கும்போது துவா கபுலாகிறதுலே ஒரு சிறந்த ஒரு விஷயமாக இருக்கு. நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு கூட இதை நம்ம என்ன பண்ணலாம், நீயத் வைத்து ஓதலாம். அப்ப மொத்தமா நம்ம எத்தனை ஓதிருக்கோம்? மூணு ஓதிருக்கோம். ஒண்ணு வந்து சலவாத் ஓதிருக்கோம், இன்னொன்னு வந்து பாவ மன்னிப்பு ஓதிருக்கோம், மூன்றாவது வந்து பார்க்கும்போது நம்ம அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி இதை ஓதியிருக்கோம். இதை ஓதிவிட்டு நீங்கள் உங்களுடைய துவாவை கேளுங்கள். அந்த துவா இந்த நாள் பாத்தீங்கன்னா மறுக்காமல் கபுலாகும். ஏன்னா இது வந்து சிறப்புக்குரிய நாளாக இருக்கு. இந்த நாள்ல எந்த நொடி வேணா உங்களுக்கு துவா கபுலாகக்கூடிய அமைந்திருக்கலாம். அதனால வந்து இரவு தூங்குற வரையுமே இதை செய்து கொள்ளுங்க. ரொம்ப முக்கியமாக ஜும்மாவுக்கு பின்னாடியும் அசுருக்கு பின்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து பிரத்யேகமாக செய்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த நேரங்கள் வந்து ஹதீஸ்கள் எல்லாம் சொல்லப்பட்ட ரொம்ப சிறப்புக்குரிய நேரமாக இருக்கு. அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய, துவாக்கள் மறுக்காமல் கபுலாகக்கூடிய நேரங்களாக இருக்கிறதுனால அந்த நேரத்திலையும் இந்த அமலை அதிகமாக செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வாழ்வில் ஏற்படும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து பலன் தரக்கூடிய வீடியோக்களை போட்டு வரோம். தொடர்ச்சியாக பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.